வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஏக்கருக்கு ஒன்பது லட்ச ரூபா பிரைஸ்ல ஒரு அஞ்சு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இதுல எல்லா டீட்டெயில்ஸுமே டாப் டு பாட்டம் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்துருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்க என்ன பண்ணணுங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல சொல்லிடுவோம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் இருக்கு. இந்த அஞ்சு ஏக்கருமே தார் ரோட் ஃபேஸிங்கில் இருக்கு. இந்த இடத்த நீங்க வாங்குற பட்சத்தில் ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பண்ணை வீடாவோ இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கோ என்ன பர்பஸுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் கிராமமே இருக்குது. ஸோ ஒரு நல்ல இடத்துல நல்லபடியான தார் ரோட் ஃபேஸிங்கில் லேண்ட் இருக்குது. இந்த லேண்டுக்கு உள்ள எந்த ஒரு லைனுமே கிராஸ் ஆகாது, இபி லைன்ஸ். ஸோ ஒரு பியூரான செம்மண் பூமி, எந்த விதமான விளைச்சலையுமே இதில் பண்ண முடியும். இதுக்கு பக்கத்துலையுமே கிணறுகளும் இருக்குது. நீங்கள் நேரில் விசிட் பண்ணும்போது நீங்கள் பக்கத்து கிணத்தையும் பார்த்துக்கலாம், தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த இடத்துல தண்ணி நல்லாவே இருக்குது. ஏன்னா ஒரு போர் மூலமாக தான் அவங்க தண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்த வாங்குற பட்சத்தில் இபி லைன் மட்டும் செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் தரிசு லேண்டு தான். இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஒம்பது லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, சிங்கிள் சைன் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணும்போது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா உடனே நீங்கள் அதே நம்பருக்கு மெசேஜாவோ இல்லை வாய்ஸ் ரெக்கார்டாவோ வாட்ஸ்அப் மூலமாக பண்ண முடியும். அதை நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர லேட் ஆச்சுன்னா கூட இந்த வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும், வாட்ஸ்அப் மெசேஜ் மாதிரியே. ஸோ அதனால் பயன்படுத்திக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் thank you, thank you all, bye.